Hi, welcome to Maadi vivasaayam. இந்த வாரம் நம்ம மாடியில் என்னென்ன காய்கறிகள் பறிச்சோன்னு பார்க்கலாங்க. ஒரு பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் பாகற்காய். அதில் ஒரு பாகற்காய் தான் நல்லா திரட்சியாக இருக்குங்க. மீதி இருக்கிற பாகற்காய்லாம் பிஞ்சாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் பறிச்சுக்கலாம். அதிலே பாருங்கள், அப்படியே சின்னதாக வந்து காய் ஒரே ஒரு சீடு மட்டும் இருக்கிற மாதிரி காய் ஃபார்ம் ஆகுது. சத்து பத்தாமலையா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் செரி டொமேட்டோ. செரி டொமேட்டோலேயே இது ஒரு முறை டிஃப்ரெண்ட்டாக வந்து ஆப்பிள் டொமேட்டோ மாதிரி இருக்குதுங்க. இது ஆப்பிள் தக்காளி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. அதுவும் வந்து பறிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் அவரைக்காய் கொஞ்சம். இது எல்லாமே வந்து இலை வந்து எல்லாமே மஞ்சள் நிறமாக மாறி எல்லாமே இலைய எல்லாமே நல்லாவே கொட்டிடுச்சுங்க. அந்த இலைய எல்லாமே எடுத்து டெய்லி பெருக்கி அதே தொட்டிலேயே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மூடாக்கு மாதிரி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் செரி டொமேட்டோ இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாங்க. ஒரு செடியில் வந்து ஈல்டு கம்மியாக போகுது, அந்த செடியினுடைய லைஃப் அவ்வளோதான்னாவே அதில் நிறைய பூச்சி தாக்குதலும் அதுக்கப்புறம் இலைக்கருகளும் வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வந்து முட்டைக்கோஸு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது நடுவில் அந்த சென்டர் பார்ட் வந்து ஃபார்ம் ஆகிடுச்சு பாருங்கள். இது சென்டர் பார்ட் வந்து ஃபார்ம் ஆகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே திரட்சியாக வர ஆரம்பிக்கும் காய். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு காலிஃப்ளவர் இங்கே பாருங்கள், அதுலேயும் அந்த சென்டரில் பூ வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அதுக்குள்ளே இந்த அஸ்வினி பூச்சி, அப்புறம் வந்து இலைப்பேன் இருக்கு இல்லைங்களா, க்ரீன் கலரில் இருக்கும்னா க்ரீனு எல்லோ கலந்த இலைப்பேன், இதெல்லாம் இதனுடைய தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்து கொஞ்சம் வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி, அதுவும் பறிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ நல்லாவே இப்போ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. டெய்லியுமே ஒரு 5-6 பூ கிட்டத்தட்ட அடுக்கு மல்லி பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் புல்லட் மிளகாய் இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாங்க. இப்போ வந்து எல்லா இலை உதிர்காலமும் இல்லைங்களா, இது இலை உதிர்காலம். ஸோ அதுக்கு இனிமேல் வந்து வலைப்பற கரைசல் வந்து தேவைப்படுங்க. அடுத்து இங்கே ஒரு காலிஃப்ளவர் வச்சுருக்கேங்க. இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இந்த கரும்பு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த தொட்டியிலேயே நல்லா எவ்வளோ பூ வந்து நல்லா பெருசாக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா திரட்சியாக வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது இங்கே பாருங்கள், கரும்பு வந்து அதில் 3 பிரான்ச் வருதுங்க. 3 பிரான்ச் வந்து வந்துட்டுருக்கு நல்லா. ஸோ இப்போ இதில் வந்து காலிஃப்ளவர் மட்டும்தான் வச்சுருக்கேன். இது விளைஞ்சோடனே எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து அந்த கரும்பு நல்லா வளர ஆரம்பிச்சிரும். சத்துக்கள் ஃபுல்லாகவே அதுக்கு போயிடும். அடுத்து இங்கே சேப்பங்கிழங்குங்க. சேப்பங்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நட்டு இப்போ ஒரு 6 மந்த்ஸ் கிட்டத்தட்ட ஆயிடுச்சுங்க. அதுவும் நல்லா விளைஞ்சி வந்திருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாங்க.
இப்போ இது எப்படி நட்டுன்னு பார்க்கலாங்க. அக்டோபர் 5ங்க இந்த 3 கிழங்கு வந்து நட்டேன் நான். இதில் கடையில் வாங்கிட்டு வந்தேங்க செய்யறதுக்காக. அதில் ஒரு 3 கிழங்கு மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். அது அப்படியே ஒரு ஒன் மந்த் அப்படியே வச்சுருந்தேன். அதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காகவே அதுலேயே வந்து சின்னதாக முளைப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த 3 கிழங்கையும் ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இதில் இந்த 12x12 grow பேக்கில் தாங்க வந்து நடுறேன். ஸோ இங்கே மொத்தம் 3 க்ரோ பேக்கில் வந்து நட்டேங்க. இதில் ஒன்றும் இன்னொரு க்ரோ பேக்கில் ரெண்டும் வந்து நட்டேங்க, நட்டு வச்சேன். அதில் வந்து அந்த 2 நட்டு வச்சேன் இல்லைங்களா, அதில் ஒன்று மட்டும் சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று ஸ்லோவாக தான் வளர்ந்துச்சு. ஸோ அதை இன்னொன்று ஸ்லோவாக வளர்ந்தது வந்து எடுத்து இன்னொரு க்ரோ பேக்கில் வச்சுட்டேன். ஸோ 3 க்ரோ பேக்கில் தனியாக செப்பரேட்டாக வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நட்டு வச்சுட்டு லைட்டாக மேலே மூடி வச்சுட்டேங்க. இதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு இப்போ நட்டேன் இல்லைங்களா, இந்த முளைப்பு இருந்தது மட்டும் சீக்கிரம் வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. மற்றது வந்து லேட்டாக தான் வளர்ந்தது. அதனால் இது ஒன்று இருந்தால் தான் நல்லா திரட்சியாக நிறைய காய் கொடுக்கும் அப்படின்னு கிழங்கு வைக்குங்கிறதுக்காக என்ன பண்ணேன், இன்னொன்று விளைஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுட்டேங்க வேறு ஒரு க்ரோ பேக்கில். ஸோ மொத்தம் 3 க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். இந்த 3 க்ரோ பேக்கில் ஒன்று மட்டும் இன்றைக்கி வந்து சரி அது மேலே இருக்கிற இலை எல்லாமே தண்டு எல்லாமே காய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது விளைஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு இன்றைக்கி எடுத்து பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ கிழங்கு இருந்ததுங்க. ஸோ இன்னும் அது இல்லாமல் 2 க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். இன்னும் 2 க்ரோ பேக்கில் இருக்குது. அது இன்னும் தண்டு அந்த இலையெல்லாம் காய ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து கிழங்கு விளைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இங்கே பாருங்கள், அடுக்கு செம்பருத்தி நான் வாங்கியிருந்தேன் இல்லைங்களா, அதை இந்த தொட்டியில் வச்சுட்டேன். அடுத்து இது முன்னாடி பக்கத்தில் காமிச்சது சேப்பங்கிழங்கு. இது இனிமேல் தான் விளைஞ்சி வந்துட்டுருக்குது இப்போ தான். அடுத்தது கொஞ்சம் பருப்பு கீரை இருக்குங்க, அதுவாகவே முளைச்சதுங்க. நிறையா வந்து தானாக முளைச்சிருந்துச்சு. ஸோ அதை பறிச்சிடலாம். அதே தொட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நூல்கோல் பீட்ரூட்லாம் வச்சுருக்கேன். ஸோ சத்துக்கள் மொத்தமும் இதுக்கே போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு அந்த கீரை இன்றைக்கி இப்போ எடுத்து வேரோடையே பிடுங்கி செஞ்சிடலாம் அப்படின்னுட்டு பிடுங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் கோழி அவரெல்லாம் இருக்குதுங்க, அதெல்லாம் பறிச்சிக்கலாம். அடுத்து செரி டொமேட்டோ இருக்குது, இதெல்லாம் பறிச்சிக்கலாங்க. அடுத்தது இனிமேல் பார்த்திங்கன்னா இப்போ இலையுதிர் காலம், எல்லா இலையும் மஞ்சள் நிறமாக ஆகி கொட்டிருச்சு. ஸோ இனிமேல் வந்து நமக்கு வந்து இதுக்கு பொட்டாசியம் சத்து அதிகமாக தேவைப்படுங்க. அதனால் வந்து இதுக்கு வாழைப்பழ கரைசல் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அது எப்படி ஃபில்ட்ரு பண்ணுறனோ, அதுக்கப்புறம் பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்கு முட்டை அமிலம் வந்து நல்ல ஒரு கரைசலுங்க, நல்ல ஒரு பூச்சி விரட்டியாக செயல்படுது. ஸோ அதையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது நெக்ஸ்ட் வீடியோவில் இது எப்படி வந்து ரெண்டும் முட்டை அமிலம் எப்படி தயார் பண்ணுறதுன்னும், அடுத்தது வந்து வாழைப்பழ கரைசலை எப்படி வந்து ஈஸியாக ஃபில்டர் பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாங்க. அது நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். அடுத்து கொஞ்சம் பூக்கள் இருக்குது, இதெல்லாம் பறிச்சுக்கலாங்க. ஜாதி மல்லி, செம்பருத்தி எல்லாமே இருக்குது, பறிச்சுக்கலாம். டெய்லி செம்பருத்தி ஒரு 7-8 பூ கிட்டத்தட்ட பூத்துடுதுங்க. அடுத்து கொஞ்சம் பச்சை செடி அவரை இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வேங்கேரி கத்திரிக்காய் வச்சுருந்தது எல்லாமே பூச்சி அரிச்சு ஒரு மாதிரி நோய் தாக்குதல் வந்துருச்சுங்க. ஸோ அதெல்லாமே எடுத்துட்டு கட் பண்ணி கவாத்து பண்ணியிருக்கேன். ஆனால் அது மேலே காய ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கும் பொட்டாசியம் சத்து அதிகமாக தேவைப்படுதுங்கிறதுக்காக இப்போ அந்த வாழைப்பழ கரைசல்லாம் ரெடி பண்ணி இந்த வீக்கில் கொடுத்துர்லான் இருக்கிறேங்க. லிக்விட் ஃபெர்டிலைசராகவே கொடுத்துர்லாம், இலை வழியாகவும் மண் வழியாகவும் கொடுத்துர்லான் இருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதான் சேப்பங்கிழங்கு. இந்த ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, ஃபஸ்ட் நல்லா ஒன்று முளைப்பு தெரிஞ்சது இல்லைங்களா க்ரீன் கலரில், அதுதான் ஃபஸ்ட்டு விளைஞ்சிருந்துச்சு. ஸோ அது எவ்வளோ தூரம் விளைஞ்சிருக்கு, எவ்வளோ கிழங்கு விளைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இந்த மண்ணிலேருந்து எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் ஃபுல்லாகவே அந்த தண்டுலாம் காஞ்சிருச்சு, ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது, அதுவும் காஞ்சிட்ருக்கு. ஸோ கிழங்கு நல்லா விளைஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கிழங்கு வந்து வச்சுருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோ இருக்குங்க இது. ஆனால் வேர் எவ்வளோ தூரம் போயிருக்கு பாருங்களேன். இதுதான் தாய்க்கிழங்கு நம்ம வச்சது. இதிலேருந்து அந்த வேர் வழியே நிறைய கிழங்கு வந்து வச்சுருக்கு. இப்போ இதை ஃபுல்லாகவே எல்லாமே கழுவிட்டு தனியாக மண்ணில் இருந்து எடுத்துகிட்டு கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் இருந்தும் நம்ம வந்து ஒவ்வொரு கிழங்கையும் அப்படியே வச்சுருந்து கூட நம்ம வந்து திரும்பி வச்சோம்னா நல்லா வருங்க. இதில் அந்த தாய்க்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே கூட வச்சா கூட வரும். ஆனால் நான் வைக்கலை, சரி இது போதும், இன்னும் 2 க்ரோ பேக்கில் இருக்குல்ல அதுலேருந்து வேணால் எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துட்டேங்க. ஸோ இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடியில் பறித்த காய்கறிகள் என்னென்னு பார்க்கலாங்க. கொஞ்சம் பருப்பு கீரை, அதுக்கப்புறம் ஒரு பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் அவரைக்காய், பச்சை கோழி அவரை, சிகப்பு கோழி அவரை, ஒரு பாகற்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டை அவரைங்க, செடி பட்டை அவரை, செரி டொமேட்டோ நிறையா இருக்குதுங்க. இன்றைக்கி ஒரு 1/2 கிலோ அளவுக்கு செரி டொமேட்டோ இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் புல்லட் மிளகாய், அதுக்கப்புறம் கிரேப் சில்லி, அப்புறம் சேப்பங்கிழங்குங்க.